Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு வழுவழுப்பு இல்லாத வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சோളം ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவு வெண்டைக்காவை எடுத்திருக்கேன். குழம்புக்கு இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி வச்சு அதை கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காவை வதக்கி நம்ம அந்த குழம்பு வச்சோம்னா ஒரு வழுவழுப்பு தன்மை இல்லாமல் குழம்பு நல்லா இருக்குங்க. கருகிராமல் பார்த்து வதக்கிக்கோங்க. வதக்குனதை ஒரு தட்டில் நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வதக்கி செஞ்சு பாருங்கள், அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ திரும்பவும் கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதில் சீரகம், கடுகு, வெந்தயம் இந்த மூணையும் போட்டு ஃபஸ்ட்டு பொரிய விட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் நான் இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இந்த குழம்புக்கு வெண்டைக்காய் புளி குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 10லேருந்து 20 அளவு சின்ன வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. இதுக்கு ஒரு தக்காளி பழம் போதும். ஏன்னா நம்ம புளியும் ஊற்றுறதுனால தக்காளி பழம் கம்மியாக போட்டால் போதும். கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். வதக்கி கொடுத்த பின்னாடி நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காவையும் இதோட இப்போ சேர்த்துக்குருவோம். மொத்தமாக எல்லாம் போட்டு நல்லா ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு இப்போ தேவையான அளவு புளி தண்ணியை இதில் நம்ம கரைச்சி ஊற்றிக்கிடுவோங்க. நான் புளி ஒரு பெரிய சைஸ் அளவு புளி நெல்லிக்காய், ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை ஊற போட்டு நான் இதில் ஊற்ற போகிறேங்க. இதை நம்ம புளியை கரைச்சி இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஊற்றிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இந்த குழம்பு கொதித்து வரட்டுங்க. மூடி போட்டு நீங்கள் இதை வேக விட்டுருங்க.
தேவையான தண்ணியை, இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் குழம்பு எனக்கு கொதித்து நல்லா வந்துருச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும்போது இப்போ புளிக்குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிட்டு. இது இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. சூடான சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் உடம்புக்கு நல்லதுங்க. இது அடிக்கடி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்ருப்போம், வெண்டைக்காவை பச்சடியும் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் இறக்கி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் நான் இதை வந்து அடிக்கடி செய்வோம். எங்கள் வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த நல்லெண்ணெயை நம்ம வந்து நான் ஊற்றிட்டு இப்போ இந்த குழம்ப நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு. வெண்டைக்காயில் அதிக சத்துள்ள காய்ங்க. அடிக்கடி நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. நானும் வீட்டில் அடிக்கடி இந்த வெண்டைக்காவை நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோங்க. பொரியலாக செஞ்சு சாப்பிடுவோம், பச்சடி எடுத்து வச்சு சாப்பிடுவோம், புளிக்குழம்பாகவும் வச்சு சாப்பிடுவோங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த புளிக்குழம்புக்கு சூடான சாதம் வச்சு 2 அப்பளம் பொரித்து இன்றைக்கி நாங்கள் மத்தியானம் லஞ்சாக எடுத்து சாப்பிட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இந்த புளிக்குழம்பு சூடான சாதத்துக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 அப்பளம் பொரித்து நாங்கள் இந்த மதிய சாப்பாடை முடிச்சுக்கிட்டோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன குழம்பு வச்சீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இந்த குழம்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ, இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Thanks for வாட்சிங்.